நீங்கள் ஒரே கடவுளை வணங்கலாம்னு சொல்றீங்க, பிரச்சாரமும் பண்றீங்க. பிரச்சாரம் பண்ண பிற்பாடு பக்கத்துல சங்கராபுரத்துல வந்து ஒரு மாதிரி பேசுறாங்க. எப்படின்னாக்கா, முகரான்னு பேர் சொல்லிக்கிட்டு 5 விரல்கள் கொண்ட ஒரு வெள்ளி தகட்டை வச்சுட்டு பச்சை துணியாலும் சிவப்பு துணியாலும் போத்திக்கிறாங்க. அப்படி இருந்தோம் ஹலோ அப்படி இருந்தோம் அந்த கடவுளை அப்படியே வணங்குறாங்க. வணங்கின பிற்பாடும் ஒரு கூண்டை எடுத்துக்கிட்டு ஆடல் பாடலோட மேலத்தாளத்தோட ஆடிக்கிட்டு வராங்க. இது பகுத்தறிவுக்கு எதிராகவே உள்ளது.
அதாவது சிலை வணக்கத்தை எதிர்த்த உங்க மார்க்கத்துல எங்க பகுதியில் இங்க கொஞ்சம் இருக்கு போல இருக்கு, சொல்லிதான் தெரியுது. இந்த பஞ்சாங்கிற பேர்ல ஒரு கை மாதிரி வச்சு அதை ஊர்வலமா கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் என்ன முறை? அதெல்லாம் ஒரு தெய்வங்கிறீங்க, ஒரு தெய்வ வணக்கத்துக்கு மாற்றமா இருக்குது அப்படிங்கிறாங்க. உங்களுக்கே தெரியல மாற்றமா இருக்குது, அதான் கரெக்ட், மாற்றமா தான் இருக்குது. அதைத்தான் எதிர்த்து நாங்க போராடிட்டு வர்றோம். இஸ்லாம் முதல் விளங்கிக் கொள்ள வேண்டும். இஸ்லாம்னு சொன்னா குர்ஆனில் என்ன சொல்லப்படுகிறதோ அது இஸ்லாம். முகமது நபி என்ன சொன்னாங்களோ அது இஸ்லாம். குர்ஆன்லயோ முகமது நபி போதனையிலையோ இதுக்கு அனுமதி இல்லை. எந்த அளவுக்கு சொன்னாங்கன்னு கேட்டா, என்னுடைய அடக்கத்தலத்தை கூட நீங்கள் விழா நடத்தி விடாதீர்கள். நபிகள் நாயகம் சொல்றாங்க, நான் இறந்த பிறகு என்னை அடக்கம் பண்ணி வச்சுட்டு அந்த இடத்துல ஒரு ஃபங்க்ஷன் பண்ணி விடாதீங்க, மனிதனை கடவுளாக்கி விடாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா, 5 ஒரு விரல் மாதிரி வைக்கிறாங்கல்ல, 5 கடவுள்னு அதுக்கு அர்த்தம். 5 பேர் முகமது, அலி அவர் மருமகன், பாத்திமா மகள், ஹசன் ஹுசைன், இந்த 5 பேரை காட்டுறதுக்கு தான் அப்படி பண்றாங்க. இந்த 5 பேரை எங்களை காப்பாத்துவாங்கன்னு சொல்றான். இதெல்லாம் இஸ்லாத்துல இல்லாது. நபிகள் நாங்க இந்த ஒழிக்கிறதுக்கு தான் வந்தாங்க. இறைவன் ஒருத்தன்ட்ட தான் எல்லாத்தையும் கேட்கணுமே தவிர என்னைய கூட நீங்க கடவுளாக்க கூடாது. முகமது நபி சொன்னாங்க, என்னிடத்தில் கூட நீங்க எதையும் வேண்டக்கூடாது, அல்லாவிடத்தில் மட்டும்தான் வேண்டணும். எனக்கு எந்த ஆற்றலும் கிடையாது, நான் உங்களை மாதிரி மனுஷன்தான், உங்களுக்கு இருக்கிற மாதிரியான எல்லா விஷயங்கள் பலவீனங்களும் எனக்கு இருக்கிறது. அப்படி சொன்ன ஒரு மார்க்கத்துல இந்த மாதிரி காரியங்கள் செய்வ, கூட எடுப்பது, இந்த மாதிரி ஊர்வலம் போவது, நெஞ்சில் அடித்துக் கொள்வது, குதிரையில வந்து ஒரு கை மாதிரி சிலையை வைத்துக் கொண்டு 5 கடவுள் கொள்கை சொல்றது, இது எல்லாமே இஸ்லாத்துக்கு எதிரான விஷயங்கள். முஸ்லிம்கள் அறியாமையினால செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். நிறைய குறைஞ்சு போச்சு. இப்ப ஓரளவுக்கு பிரச்சாரம் பண்ணி விழிப்புணர்வு ஏற்படுத்தி நாங்களே நிறைய மாற்றி அமைச்சிருக்கிறோம். அது விரைவில் மாறிடும். குர்ஆன்ல இல்லை இதுக்கு அனுமதி.